அன்பார்ந்த ஆன்மீக பக்த ஜனங்களுக்கு ஆசிரமத்தை இதுவரையும் தொடர்ந்து பின்பற்றி வருகின்ற அடியார்கள் மற்றும் ஏனையவர்கள், விருப்பம் உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள், இறை குரு பக்தி உள்ளவர்கள், பஞ்சாங்க படனமானது வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று வருஷப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, குரோதி வருஷத்து பிறப்பை முன்னிட்டு திருச்சி பூவாலூரில் நவக்கிரக ஹோமம், ருத்ர ஹோமம், அதாவது கணபதி ஹோமத்திலிருந்து ஆரம்பித்து சகல தேவதா ஹோமங்கள் செய்து பூர்ணாகுதி செய்து பஞ்சாங்க படனம் மற்றும் பஞ்சாங்க தானம் மற்றும் திரவிய தானங்களெல்லாம் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அதன்படியினாலே நான் கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஜிபே எண்ணுக்கு அவரவர்களுக்கு சக்திக்கு ஏற்ற தொகையை அனுப்புபவர்கள் அனுப்பி உங்களுடைய பெயர் நட்சத்திரங்கள் தெரிந்தால் விவரமாக அனுப்ப வேண்டும். ஏதோ பணத்தை அனுப்பிவிட்டோம், முடிந்து விட்டது என்றால் அது நன்றாக இருக்காது, அது ஏற்புடையது அல்ல. மேலும் இது சம்பந்தமாக முடிந்தவரை ஃபோட்டோ முடிந்தால் ஓரிரு நிமிடங்களுக்கு லைவ் காட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. சிக்னல் ப்ராப்ளமாக சிக்னல் கிடைக்கவில்லை என்றால் அதுவும் முடியாது. ஆனாலும் கூகுள் மீட்டிங் வைப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. பஞ்சாங்கம் வாங்காதவர்கள் பூவாலூரிலே நடக்க இருக்கின்ற ஹோமத்திலும் வாங்கி கொள்ளலாம். அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. மற்றும் சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயம், ஸ்ரீரங்கம் நற்பவி நிலையம் இவைகளில் உடனடியாக பஞ்சாங்கத்தை வாங்கி கொண்டு அவரவர்களுடைய காணிக்கையை செலுத்தினால் அவர்களுக்காக. ஆனால் கண்டிப்பாக எந்த விதமான இது சம்பந்தமான ஃபோன் மற்றும் கடித தொடர்புகள் கொள்ளப்பட மாட்டாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது மானசீகமாக செய்கின்ற ஒரு இறை பூஜை ஆகினால் இதற்கு எந்த விதமான தொடர்பும் செய்யப்பட மாட்டாது. இது நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இதில் சேர்ந்து கொள்ளலாமே தவிர இது சம்பந்தமான எந்த விதமான கேள்வி பதில்கள் இதில் நாங்கள் வைப்பது கிடையாது. எங்களுக்கு பல விதமான வேலைகள் இருப்பதனால் அடியார்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, பல தடவை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இதை செய்யப்பட்டதை தவிர இதில் வேறு எந்த விதமான தொடர்பு வைத்து கொள்ளப்பட மாட்டாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இப்பொழுது செய்து நீங்கள் பயனடைய இறைவனை வேண்டிக் கொள்ளி, குருவை வேண்டிக் கொண்டு, உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவர்களையும் கேட்டுக்கொண்டு இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம்.